ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சமீப காலமாக ஒரு சில ஆரோக்கிய பிரச்சனைகளை அதிகம் சந்திக்கிறீர்களா? அப்படியானால் அது எதனால் என்பதை உடனே கவனித்து அதற்கான காரணத்தை அறிந்து உடனே சரி செய்ய முயற்சிக்க வேண்டும். நமது உடல் சுத்தமாக இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனைகளும் ஏற்படாது. ஆனால் தற்போதைய உணவு பழக்கம், சுற்றுச்சூழல் மற்றும் நாம் பயன்படுத்தும் பொருட்கள் என அனைத்திலும் நச்சுக்கள் உள்ளன. என்னதான் நமது உடலில் நச்சுக்களை வெளியேற்றும் செயல்முறைகள் இருந்தாலும் நச்சுக்கள் அதிகமாக சேரும்போது அது இந்த செயல்முறைகளை மழுங்கடித்து பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை வரை தூண்டும். சரி, உடலில் நச்சுக்கள் அளவுக்கு அதிகமாக இருந்தால் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று நீங்கள் கேட்கலாம். உடம்பில் அழுக்குகள் அதிகமாக இருந்தால் உடல் வெளிப்படுத்தும் சில அறிகுறிகள் இந்த பதிவில் சொல்ல போறேன். இந்த அறிகுறிகளை அதிகம் சந்தித்தால் உடனே உடலை சுத்தம் செய்யும் முயற்சியில் உடனே ஈடுபடுங்கள். முதலில் மிகுந்த உடல் சோர்வு. நல்ல தூக்கத்தை மேற்கொண்ட பின்னரும் மிகுந்த உடல் சோர்வை தினமும் சந்திக்கிறீர்களா? அப்படியானால் உங்கள் உடலில் நச்சுக்கள் அதிகம் தேங்கியுள்ளது என்று அர்த்தம். இந்த சூழ்நிலையில் உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்க காஃபி, டீ போன்றவற்றை குடிக்காதீர்கள். இல்லாவிட்டால் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும். சில சமயங்களில் ஹார்மோன் மாற்றங்களினாலும் மிகுந்த உடல் சோர்வை சந்திக்கலாம். அடுத்ததா உடல் எடை அதிகரிப்பு. நீங்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் உங்கள் உடல் எடையை சற்றும் குறைக்க முடியவில்லையா? அப்படியானால் உடல் எடையை குறைக்க எது தடையாக உள்ளது என்பதை பகுப்பாய்வு செய்ய வேண்டும். தவறான உணவு பழக்கம், தவறான உணவுகள் போன்றவற்றால் உடலில் நச்சுக்கள் அதிகம் தேங்கும். இப்படி உடலில் நச்சுக்கள் அதிகம் தேங்கியிருந்தால் எவ்வளவு முயற்சித்தாலும் உடல் எடையை குறைக்க முடியாது. அடுத்ததா மலச்சிக்கல். ஒருவர் தினமும் தங்கள் உடலில் இருந்து நச்சுக்கள் கழிவுகளை வெளியேற்ற வேண்டியது முக்கியம். அதற்கு குடல் இயக்கம் சீராக இருக்க வேண்டும். குடல் இயக்கம் மோசமாக இருந்தால் உடலில் நச்சுக்கள் அப்படியே தேங்கி அந்த நச்சுக்கள் ரத்தத்தில் மீண்டும் கலந்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் சீரழித்துவிடும். அடுத்ததான் வாய் துர்நாற்றம். உங்கள் வாய் மிகுந்த துர்நாற்றத்துடன் உள்ளதா? அதுவும் நீங்கள் பேசும்போது அந்த வாய் துர்நாற்றம் மற்றவர்களின் முகத்தை சுளிக்க வைக்கிறதா? அப்படியானால் உங்கள் வாயில் நச்சுக்கள் மற்றும் துர்நாற்றத்தை உண்டாக்கும் பாக்டீரியாக்கள் அதிகம் உள்ளன என்று அர்த்தம். எப்போது கல்லீரல் மற்றும் குடல் நச்சுக்களை சரியாக வெளியேற்றவில்லையோ அப்போது இந்த வாய் துர்நாற்ற பிரச்சனையை சந்திக்க நேரிடும். அடுத்ததா தசைப்பிடிப்பு மற்றும் மூட்டுவலி. தற்போது நிறைய பேர் சந்திக்கும் ஒரு ஆரோக்கிய பிரச்சனை தான் மூட்டுவலி, தசைப்பிடிப்புகள். இந்த பிரச்சனைகளானது ஒருவரது தினசரி செயல்பாடுகளை கடினமாக்கும். ஆனால் இந்த பிரச்சனை ஒருவர் தினமும் அதுவும் காரணமின்றி திடீரென்று சந்தித்தால் உடலில் நச்சுக்கள் அதிகம் தேங்கியுள்ளது என்று அர்த்தம். அடுத்ததா முகப்பரு மற்றும் சரும அரிப்புகள். உடலில் நச்சுக்கள் அதிகம் இருந்தால் வெளிப்படும் மற்றொரு அறிகுறிதான் முகப்பரு மற்றும் சருமத்தில் அரிப்புகள். அதுவும் இந்த பருக்கள் முகத்தில் அதிகமாக வரும், கண்கள் வீங்கும் மற்றும் சருமத்தில் தடிப்புகளுடன் அரிப்புகளை சந்திக்க நேரிடும். இந்த அறிகுறிகளை நீங்கள் சந்தித்தால் உடலில் இருந்த நச்சுக்களை வெளியேற்றும் முயற்சிகளில் ஈடுபடுங்கள். அடுத்ததா அடிக்கடி நோய்வாய்ப்படுவது. நீங்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படுகிறீர்களா? அப்படியானால் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாக உள்ளது என்று அர்த்தம். நோய் எதிர்ப்பு மண்டலம் பல்வேறு காரணங்களால் பலவீனமடையக்கூடும். அதில் ஒன்று அதிகப்படியான நச்சு. உடலில் நச்சுக்கள் அதிகம் தேங்கியிருந்தால் அதன் விளைவாக நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாகி வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் எளிதில் உடலை தாக்கி பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை வரவழைக்கும்.
அடுத்ததான் தூங்குவதில் சிரமம். உடலில் நச்சுக்கள் அதிகமாக தேங்கியிருந்தால் சந்திக்கும் மற்றொரு அறிகுறி உங்களால் இரவு நேரத்தில் நிம்மதியான தூக்கத்தை பெற முடியாமல் போகும். ஆம், இரவு நேரத்தில் ஒருவர் தூங்க முடியாமல் போக உடலில் நச்சுக்கள் அதிகமாக இருப்பதும் ஒரு காரணம். எப்படியெனில் நச்சுக்கள் அதிகமாக இருக்கும்போது அது உடலின் சர் சர்க்காடியன் தள்ள தாளத்தை பாதித்து தூங்குவதில் சிரமத்தை உண்டாக்குகின்றன. இப்படிப்பட்ட அறிகுறிகளை சந்தித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் முயற்சியில் உடனே ஈடுபடுங்கள். உடலில் நச்சுக்கள் அதிகம் தேங்காமல் இருக்க மிகச்சிறந்த எளிய வழி நீரை அதிகம் குடிப்பதுதான். இது தவிர மூலிகை பானங்களை குடிப்பது, யோகா செய்வது, நாக்குகளை சுத்தமாக வைத்துக் கொள்வது, நற்பதமான பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் போன்றவற்றை உண்பது ஆகியவற்றை மேற்கொள்ள வேண்டும்.